Netrikann வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் நம்முடைய வலையொலி தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கு. அதனால சேனலை புதுசா பார்க்குற உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. காணொலிகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்டும் பண்ணுங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இப்ப தேர்தல் அரசியலுக்கு வந்துருவோம். சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்ப தேர்தல் தேதியை கூட விரைவில் அறிவிக்க போறதா செய்திகள் வருது. இது நாள் வரைக்கும் பலவீனமான கூட்டணி என்று சொல்லப்பட்டு கொண்டிருந்த அதிமுக பாஜக கூட்டணி இப்போ வந்து கொஞ்சம் வலிமை பெற்று இருக்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப இந்த கூட்டணியால திமுகவை வீழ்த்த முடியுமா? அந்த பலம் இவங்களுக்கு வந்துருச்சா?
ம்.
ஏன்னா ஒரு பக்கம் இவங்க வலுவான கூட்டணியை அமைச்சிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே கூட்டணிக்குள்ள இருந்த முக்கிய தலைவர்களுள் ஒருவரான அண்ணாமலை வந்து நான் வந்து அரசியலை விட்டே விலகுறேன் அப்படின்னு அறிவிக்கிறாரு.
ம்.
இது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய பலவீனமா பார்க்கப்படுது.
ம். ம்.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அண்ணாமலைக்கு ஒரு அரசியல் இருக்கு. அது பழனிசாமிக்கு எதிரான அந்த நேரடியான அரசியல்.
சரி. ம்.
பழனிசாமியை நம்ம வந்து புகழ்றதா அப்படிங்கிறதும் இந்த அரசியல்.
ம்.
அவருக்கு அண்ணாமலைக்கு ஒரு பெரிய வேற பதவிகளை எதிர்பார்த்து அவர் காத்திருந்திருக்கலாம். அது கிடைக்காத விரக்தியில அவர் இந்த மாதிரியான பொறுப்புகள்ல இருந்து விலகுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முன்னெடுப்பு அவர் செய்யலாம்னு நினைக்கிறேன்.
கரெக்ட்.
இன்னொன்று, பாஜக அதிமுக கூட்டணி இந்த இது எல்லாமே கூட இருக்கிற இப்போ கட்சிகள் எல்லாமே அந்த ஒவ்வொரு கட்சிகளுக்குமான வாக்குகளை வச்சு பார்க்கும்போது அதிமுக கூட்டணி ஒரு மாதிரி பலத்தை நோக்கி நகர்றாங்க. இன்னொன்று, அவர்களுக்கு தேர்தல் கமிஷன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பலமான ஆயுதமும் இருக்கு.
ஆமா ஆமா, கூடவே வச்சிருக்கிறாங்க.
கூடுதல் கூடவே வச்சிருக்காங்க. அவங்க எல்லா இடத்துலையுமே வச்சிருக்காங்கன்னு வைங்களேன். சிபிஐ வச்சிருக்காங்க, இன்கம் டேக்ஸ், இடி அப்படின்னு எல்லாத்தையும் வச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த கூட்டணியை வந்து ஒருங்கிணைக்க முடியுது. அது ஒரு வகையான பலம் தான். ஆனா அதே சமயம் அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பலவீனமாக இருக்கிறதே வந்து பாஜக தான்.
ம்.
அந்த பாஜகவை காட்டி தான் திமுக வந்து தன்னுடைய அரசியலையே வந்து வகுக்க போகுது.
ம்.
திமுக இப்போ அதிமுக மட்டும் பாஜக வந்து அதிமுக கூட்டணியில சேரல அப்படின்னா இந்த தேர்தலில் சேர வேண்டிய அவசியமும் கிடையாது.
ம்.
இது நாடாளுமன்ற தேர்தலில் சேர்ந்திருந்தா கூட ஒரு லாஜிக் இருக்கு. அது மத்திய தேர்தல் அப்படிங்க, மத்திய ஆளக்கூடிய அரசு அப்படின்னு இது பண்ணிக்கலாம். மாநில தேர்தலுக்கு பாஜக அவசியமே இல்லை. ஆனால் பாஜக வம்படியாக அதிமுக கூட கூட்டணி வைக்குது. இந்த கூட்டணி வைக்கிறதே அதிமுகவுக்கு ஒரு பலகீனம் தான், பாஜக கூட கிடையாது. அது திமுகவுக்கு சாதகமானது. ஆனால் இப்போ விஜயோட நிலைப்பாடு என்ன ஆக போகுது? அவர் தொடர்ந்து எதிர்நிலையிலே இருக்க போறாரா அல்லது அதிமுக கூட கூட்டணி வைக்க போறாரா அப்படிங்கிற முடிவை பொறுத்து வந்து கள நிலவரம் மாறும்.
சரி.
அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல பார்டர்ல எல்லாம் வந்து முதல்ல ஆமா தொங்கு நிலை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
நெக் டு நெக் வந்து போட்டி நடக்கும். ம்.
ஒருவேளை காங்கிரஸ் திமுக கூட சமரசமா போற மாதிரி இப்போ பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
ஏன்னா விஜய் கூட அவங்க போறதுக்கான ஒரு தரப்பு போயிட்டு இருந்துச்சு.
இல்ல, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிதம்பரம் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. நாங்க வந்து திமுக கிட்ட பேரம் பேசுறதுக்காகத்தான் விஜய்க்கு ஆதரவு கொடுத்தோமே தவிர கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நாங்க இன்னும் திமுக கூட தான் இருக்கிறோம், திமுக கூட தான் தேர்தலை சந்திக்கவும் போறோம், சீட்டு பேரத்துல தான் கொஞ்சம் பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ம். ம். ஆக விஜயோட வரவால இப்படி பலருக்கு இப்படி காய் நகர்த்துறதுக்கு வசதியா இருக்கு.
ஆமா, வசதியா இருக்கு. அது தெரியாம பாவம் அவர் வந்து இலவ காத்த கிளி மாதிரி காங்கிரஸ் வந்துரும் நம்பிக்கிட்டு இருந்தாரு.
எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாரு.
ஆமா,
கூட்டணி வச்சா ஆட்சியில வருவார்கள் அல்லவா, இப்ப நம்ம கூட்டணி ஆட்சி அமைக்கலாம் இல்ல
ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரணும் இல்லையா அப்படின்னு எல்லாம் சொன்னாரு.
அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. எப்படி பார்த்தாலுமே வந்து இந்த தேர்தலில் விஜயோடைய வாக்கு வந்து அவர் ஒரு அந்த வாக்குகளை பிரிச்சு அதை பண்றதுக்கான வேலைகள்ல அவர் செய்வாரே தவிர்த்துட்டு மற்றபடி அவர் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள்.
ஸ்பாய்லர். சரிண்ணா, இப்ப அவருடைய நிலை தான் என்ன ஆக போகுது? நீங்களே குறிப்பிட்ட மாதிரி தன்னுடைய முதல் மாநாட்டுல நம்ம கூட நிறைய பேர் கூட்டணிக்கு வருவாங்க, அவங்களுக்கு வந்து நாம ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரணும் அப்படின்னு எல்லாம் ரொம்ப நம்பிக்கையா பேசினாரு. அவர் அதை அறிவிச்சு 2 வருஷம் கடந்து போயிருச்சு. இன்னமும் அவரை நம்பி முஸ்தபா என்கின்ற மிகப்பெரிய அரசியல் ஆளுமையை தவிர வேற யாருமே கூட்டணிக்கு போகல. விஜய் வந்து தனித்து விடப்பட்டு இருக்கிறாரா? ஏன் வந்து அரசியல் கட்சிகளுக்கு விஜய் மேல நம்பிக்கை வரல?
இல்ல, விஜய் தனித்து விடப்பட்டிருக்காரு அல்லது அவரை வந்து தனித்து விட வைக்கிறதுக்கான வேலையில செஞ்சிருக்காங்க. 1 2 1 ஆமா 1 2 வகையான இதை பார்க்கலாம்.
யாரையும் அவர் கூட சேர விடல.
கமல் மாதிரி விஜய் இறக்கிவிடப்பட்டு ஒரு போலியான மோதல் போக்கு வந்து உருவாக்கப்பட்டு இந்த தேர்தலில் வாக்குகளை பிரிக்கிறதுக்கான வேலைக்காக விஜய் இறக்கி விடப்பட்டிருக்கலாம். இது வந்து நீண்ட நாள் சந்தேகம்.
சரி,
அதோட சேர்த்து விஜய் கூட இருப்பவர்கள் விஜய்க்கு போலியான நம்பிக்கையை கொடுத்து இந்த சர்வேலாம் எடுத்திருக்கோம், நம்ம தானே வந்துடலாம், அடிச்சு தூக்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவருக்கு ஒரு போலியான நம்பிக்கையை மிதப்பை கொடுத்திருக்கலாம். அதன் காரணமாக அவர் வந்து தனியாகவே நின்று நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மிதப்பில் இருக்கிறதுனால இது வருது. இதை இன்னொன்று, அவரை வந்து ஒரு அரசியல் தலைவராக எல்லா கட்சிகளாலையும் பார்க்க முடியவில்லை. அவர் ஒரு இன்னும் கேரவன் சினிமா நடிகராகத்தான் இருக்கார்.
பார்க்க முடியல.
அவருடைய பிரச்சனைக்கே அவரால் பேச முடியல. அவருக்கு ஒரு பிரச்சனை நடக்குது, ஓம் பிரச்சனைக்கு நீ பேசல, நீ எப்படிடா வெங்காயம் எங்களுடைய பிரச்சனைக்கு பேசுங்கிற எண்ணம் இன்னைக்கு பொதுமக்கள்கிட்ட உருவாயிருக்கு.
மக்கள்கிட்டே வந்துருச்சு.
ரசிகர்கள் கண்மூடித்தனமாக வந்து படம் பார்க்குற ரசிகர்கள் விசிலடிச்சாங்க குஞ்சிகள் வேணா அதை இது பண்ணாம இருக்கலாம். பொதுமக்கள்கிட்ட வந்து இந்த எண்ணம் உருவாயிருக்கு.
வாக்கு அரசியல்ல பெருசா எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த மாட்டாருன்னு சொல்றீங்களா?
வாக்கரசியல்ல தாக்கம் தேர்தலில் ரெண்டு கட்சிகளுடைய வெற்றி விஷயத்தை வந்து இது பண்ணுவார், பாதிப்பை உண்டு பண்ணுவார் வெளிய இவர் தனித்து வெற்றி பெற்று அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கான சூழல் வராது அப்படின்னு.
வெற்றி வாய்ப்புகள்ல பாதிப்பை ஏற்படுத்துவார், சூழல் வரல. சரி, ஒரு பத்திரிகையாளரா உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்காம கடந்து போக முடியாது. 3 நாட்களுக்கு முன்னாடி கரூர் கிருஷ்ணராயபுரத்தில் அரசு அனுமதியின்றி முறைகேடாக செயல்பட்டு கொண்டிருந்த ஒரு கல்குவாரி, அந்த கல்குவாரி வந்து திமுக MLA பழனி ஆண்டிக்கு சொந்தமானது.
ம். ம்.
அங்க வந்து முறைகேடா கனிம வளங்கள் வந்து வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை சேகரிக்க சென்ற நியூஸ் தமிழ் 24x7 செய்தியாளர் கதிரவன் மற்றும் ஒளிப்பதிவாளர் செபஸ்டியன், இவங்க 2 பேரையும் பழனியாண்டி கடுமையா தாக்கி இருக்கிறாரு, கொலை மிரட்டல் விட்டு இருக்கிறாரு.
ம்.
அவங்க 2 பேரையும் இப்ப மருத்துவமனையில அனுமதிச்சிருக்கிறாங்க. காணொலி வரைக்கும் வெளியாயிருச்சு. இது வரைக்கும் அந்த சட்டமன்ற உறுப்பினர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ரொம்ப ரொம்ப கேவலமா பாக்குறேன். இது தமிழ்நாட்டுல பத்திரிகையாளர்களுடைய நிலை வந்து எவ்வளவு கேவலமா மாறிடுச்சு அப்படிங்கிறது. ஏன்னா இதை வந்து நான் பேசுறதுக்கு உரிமை உள்ளவன்.
ம் ம்
ஏன்னா 2017 நான் இதே எடப்பாடி பழனிசாமி அந்த கந்துவட்டி கொடுமுறை திருநெல்வேலி கலெக்டர் அலுவலகத்துல தீக்குளித்த குடும்பத்துக்காக கார்ட்டூன் வரைந்து கைது செய்யப்பட்டேன்.
ஆமா ஆமா ஆமா, கைது செய்யப்பட்டவர் நீங்க.
அப்போ வந்து மொத்த ஜனநாயக சக்திகளும் எனக்கு துணையாக இருந்தார்கள், பத்திரிகைகள் துணையாக இருந்தார்கள், அரசியல் இயக்கத்தவர்கள் துணையாக இருந்தார்கள். எல்லாரும் சேர்ந்து அந்த விஷயத்தை கண்டித்தார்கள். அதுதான் வந்து ஒரு நியாயமான ஒரு மக்கள் ஆட்சி, மக்கள் வந்து எதிர்வினை ஆற்றுறாங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளம். ஆனால் இங்க திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த ஜனநாயக சக்திகள் எல்லாமே வந்து மொத்தமாக பதுங்கு குழிக்குள் காணாமல் போயிட்டாங்க அப்படிங்கிற இது ரொம்ப வேதனையா இருக்கு உள்ளபடி.
சரியா சொன்னீங்கண்ணா. அதுதான் ரொம்ப வேதனையா இருக்கு. எந்த ஒரு மூத்த பத்திரிகையாளரும் ஒரு அடிநிலை பத்திரிகையாளரும் கூட இது குறித்து வாயே திறக்கல. இப்ப நாம மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
இல்ல, அதான் நம்ம தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த இப்போவாது பேசுங்கடா அப்படின்னு பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் தம்பி.
உங்கள ஒருத்தன் தான்டா தாக்கப்பட்டு இருக்கிறான்.
அதாவது மற்ற மக்கள் பிரச்சனைக்கு நீங்க பேசாம இருக்கிறது கூட உங்களுடைய கள்ள மௌனம் போயிருங்க. உங்க துறை சார்ந்த ஆள் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க, அது மிக கொடூரமானது. இந்த முதல்வன் படத்துல அந்த பேட்டி நடந்துகிட்டு இருக்கும்போது அவர் அதுல வந்து சில பைவே அவருடைய அடிபடி ஒரு சிஷ்ய MLA வந்து டேய் நிறுத்துறா பேட்டி ரெக்கார்ட் பண்ண நிறுத்துறா அப்படின்னு செருப்பை தூக்கிட்டு வரல.
ஆமா,
கிட்டத்தட்ட அப்படியான ஒரு நபரா அந்த பழனியாண்டி இருக்காரு.
கரெக்ட்.
அந்த பத்திரிகையாளர்களே அந்த கேமரா சாதனத்தை அது ஆமா இல்ல இதுல அடிக்கிறாங்க, அது காணொலியில பதிவாகுது.
என்ன அந்த படத்துல வர்றதாச்சு எடுபுடி, இவரு சட்டமன்ற உறுப்பினர்.
இதை விட என்ன பாயிண்ட் வேணும் உங்களுக்கு?
ம்
இன்னும் பாயிண்ட் வரட்டும் தம்பி, பாயிண்ட் வரட்டும் தம்பின்னு உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க. இது கண்டிக்கப்பட வேண்டியது. இந்த அரசு வந்து என்ன லட்சணத்துல இருக்கு?
ம்
இதுக்கு உங்களுக்கு இது நேரம் கண்டிக்க வேண்டிய தேவையில்லைங்க. உங்க சட்டமன்ற உறுப்பினர் நீங்க நடவடிக்கை எடுக்க வேணும்.
கரெக்ட்.
இவ்வளவு பொதுத்தளத்துல ஊடகங்கள் எல்லாம் வருது. இன்னொரு சோகம் என்னன்னா, இந்த பத்திரிகையாளர் தாக்கப்பட்ட பிறகு பொதுவாக சென்னை பத்திரிகையாளர் மன்றம் எப்பவுமே வீரியமா இருக்கும். என்னுடைய நிகழ்வுகள்லாம் வந்து வீரியமா நின்று அவங்க வந்து முன்னெடுத்த போராட்டம் தான், பத்திரிகையாளர் ஒருங்கிணைச்ச போராட்டம் தான் முக்கியமானதாக இருக்கும்.
ம் ம் ஆமா ஆமா.
எவர் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் வந்து ஆட்சிக்கு எதிராக அந்த பத்திரிகையாளர் தாக்கப்பட்டால், மற்ற விஷயங்கள் கூட விட்டுருங்க, பத்திரிகையாளர் தாக்கப்பட்டால் அவர்கள் வந்து கண்டித்து போராட்டம் நடத்தக்கூடிய இடமாக இருந்தது. இன்னைக்கு அதுக்கான வாய்ப்பே இல்லாம போயிடுச்சு. பத்திரிகையாளர் எங்கேயோ நின்று எங்கேயோ நின்று பேச வேண்டிய நிலைமை. நீங்க தானே பேசணும்.
ம்
இதை யார் பேசணும் முதல்ல உங்கள்கிட்ட நீங்க ஏன் இதை பேசலன்னு கேட்கறதே அவமானத்துக்குரியது.
ம்
தன்னியல்பாக நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் செய்யலை. என்னன்னா, இந்த மாதிரியான அமைப்புகளை எல்லாம் சிதைக்கிற வேலையை வந்து திமுக வந்து செஞ்சது.
ம்
கடைசியாக சிதைத்தது சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை.
யாரும் பேசிடக்கூடாது, அங்கே இந்த மாதிரியான போராட்டங்கள், அரசுக்கு எதிரான போராட்டங்கள் பத்திரிகையாளர் தாக்கப்பட்டால் நான் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அந்த அமைப்பை வந்து சிதைச்சிட்டாங்க.
புரியுது. அநீதிக்கு எதிரான மௌனம் வந்து ரொம்ப கொடுமையானது.
ஆபத்தானது, ஆபத்தானது.
இவங்க வந்து இன்னும் எவ்வளவு காலத்துக்கு வாயை மூடிக்கிட்டு இருக்க போறாங்கன்னு தெரியல.
அவங்க அதிகாரத்தின் உச்சத்துல ஆடுறாங்க. அதாவது அணைய போற விளக்கு பிரகாசமா இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி திமுகவுடைய இந்த கடைசி கால ஆட்சி வந்து அப்படிதான் இருக்கு.
சரிண்ணா, இறுதி கேள்வி, ரொம்ப கொடுமையான செய்தியும் கூட, நம்ம யாரும் மறந்திருக்க மாட்டோம். அஜித்குமார் என்கின்ற இளைஞர் இந்த தமிழ்நாடு காவல்துறையால அடிச்சே கொல்லப்பட்டாரு.
ம்.
இப்ப அது தொடர்பான ஒரு ஜாமீன் வழக்கு, அதாவது அந்த அஜித்குமாரை அடித்து கொலை செய்த காவலர்களுக்கான ஜாமீன் வழக்கு நீதிமன்றத்துல வந்தபோது சிபிஐயும் தன்னுடைய விசாரணை அறிக்கையை கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா, காவலர்கள்
அதுல ஒரு உண்மை வெளியாகி இருக்கு. நகை காணாம போனதாக நிக்கிதா சொன்னது முழுக்க முழுக்க பொய், அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கல.
போய்.
ஸோ எதுவுமே இல்லாததுக்கு தான் ஒரு அப்பாவி இளைஞனை போட்டு அடிச்சே கொன்னு இருக்கிறாங்க அப்படின்னு இன்னைக்கு நிரூபணம் ஆயிருக்கு.
ம். ம்.
இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதை நீதிமன்றமே வந்து ரொம்ப கடுமையாக வந்து வேதனையும் பட்டிருக்கு, கண்டனம் தெரிவிச்சிருக்கு.
ஆமா, கண்டிச்சிருக்கு, வேதனை தெரிவிச்சிருக்கு.
இப்போ நிகிதாவை தூக்கி உள்ள வைக்கணும். நிகிதா எதுக்கு புகார் கொடுத்தாங்க?
அதைத்தானே எல்லாரும் கேக்குறாங்க, எங்கதான் இருக்குது அந்த அம்மா?
இப்ப நிகிதா அவ்வளோ பவர்ஃபுல்லானதா?
அதானே.
அதான் புரியல. இப்ப நிகிதாவை காவலர்களை கைது பண்ணாங்க. இப்ப நிகிதா கிட்ட இருந்து பறிபோனதாக சொல்லப்பட்ட நகை என்னாச்சு? அந்த நகை எடுத்தது யாரு? இல்ல நகை போனது உண்மையா இல்லையா? நிகிதா எதற்காக அஜித்குமாரை விசாரிக்கணும்னு சொன்னது? இது யாரு?
ம்.
நிகிதாவுக்காக பேசினது யாரு? இது எல்லாமே வரணும்ல. அந்த உயர் அதிகாரி யாரு?
சிபாரிசு பண்ணி புகாரே இல்லாம கைது செய்ய வச்சது யாரு?
அது யாரு? இது எல்லாமே வரணும்ல.
கண்டிப்பா.
எதுவுமே வராது.
யார் அந்த சார் மாதிரி, யார் அந்த மேல் இடம்னு தெரியல.
ஏன்னா மேலிடன்னு தெரியல.
ம்.
இதுதான் வந்து திமுக ஆட்சியோட இது. அதிமுக ஆட்சியில் என்னன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தா திமுக மிகச்சிறந்த எதிர்கட்சிங்க.
கண்டிப்பா.
நான் அதை பாராட்டுவேன், திமுகவை பாராட்டுவேன். நீங்க வேணா அப்படி கூட வச்சுக்காங்க, கார்ட்டூன் பாலா திமுகவை பாராட்டுகிறார் அப்படி கூட, ஆமா அப்படி கூட வச்சுக்காங்க.
இப்படியே தம்ப்நெயில் வச்சுட்டா.
திமுக மிகச்சிறந்த எதிர்கட்சி, ஆனால் அது மிக கேவலமான ஆளுங்கட்சி.
ம். ம்.
அவர்கள் ஆளுங்கட்சியாக ஆனால் அது மக்கள் விரோத ஆட்சியாக தான் இருக்கும். அவர்கள் எதிர்கட்சியாக இருந்தால் மிகச்சிறந்த எதிர்கட்சியாக இருப்பார்கள். அதுதான் இப்ப நடக்கு. கடந்த என்ன இப்ப ஆட்சி முடிகிற வரைக்கும் இதுதான் நடந்துக்கிட்டு, வெறும் ஷூட்டிங் மாடல் தான், ஒன்லி ஷூட்டிங் தான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாண்ணே.
திரைப்பிரபலங்களை கூட்டு வந்து மேடை போட்டு கல்வி நிகழ்ச்சிக்கு திரைப்பிரபலங்கள் எல்லாத்துக்கும் திரைப்பிரபலங்களை வச்சு அதை இந்த திராவிட கலாச்சாரம்ல திரை ஆட்களை வச்சு வந்து மயக்கி அந்த சினிமா கவர்ச்சியில மயக்கி நம்மகிட்ட இருந்து பிடிங்கிட்டு போறது, திருடிட்டு போறது, அந்த யுக்தியை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. வாக்குகளை பறிக்கிறது. ம்.
இப்போ நிகிதா இந்த விஷயத்திலையும் அஜித்குமார் விஷயத்திலையும் அதான் இருக்கு.
சரி.
ஒரு அநீதி, ஒரு இளைஞன், அப்பாவி இளைஞன் அநியாயமாக ஒரு அதிகாரத்தின் பேரில் கொல்லப்பட்டிருக்கான் இந்த ஆட்சியில. அதுவும் எத்தனை என்கவுண்டர்கள் நடந்துகிட்டு இருக்கு வருஷம், சிறை மரணங்கள் எத்தனை நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, ஆமா.
இதே வந்து அதிமுக ஆட்சினா ஒரு ஜெய்பீம் படம் பார்க்கறது என்ன, ஒரே ஒரு கண்ணீர் விடுறது என்ன, உங்க ஆட்சியில் என்ன நடக்குது?
ம்.
இதை பேச வேண்டிய ஜனநாயக சக்திகள் மௌனித்து இருக்கு. ஜனநாயக சக்திகள் அண்ணா அறிவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற சோகம் தான் இந்த இதோடைய துயரம்.
சரிண்ணே, சரிண்ணே. பல கருத்துக்களை விரிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.